தனியார் பள்ளிகளை விஞ்சும் வகையில் தஞ்சை மாவட்டம் ஆலத்தூரில் உள்ள அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளி தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்து வருகிறது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் மதுக்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட குக்கிராமம் ஆலத்தூர். இங்குள்ள அரசு பெண்கள் மேல் உயர்நிலைப் பள்ளியில் சுமார் பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த மாணவிகள் பயின்று வருகின்றனர். இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட இப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பத்து ஆசிரியர்கள் கூடுதல் நேரம் பணியாற்றி மாணவிகளின் கல்வித்தரம் உயர பாடுபட்டு வருகின்றனர்.
பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு இவங்களுக்கு வந்து இப்படி கொடு கொடுத்தா நல்லா படிப்பாங்க, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இப்படி கொடுத்தா படிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்டோட மென்டாலிட்டியை பொறுத்து நாங்கள் கோச்சிங் கொடுப்போம். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை கெப்பாசிட்டி அவங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லா மார்க் எடுப்பாங்க.
நாங்கள் சிறப்பு வகுப்புகளில் சாதாரணமாக படிக்க வைத்து கோச்சிங் பண்ணுறதை விட ஒரு மோட்டிவேட்டட் கிளாஸஸாக முதல்ல கொடுத்துருவோம். எப்படி நீங்கள் முயன்றால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற வந்து ரோல் மாடல்ஸ் எல்லாம் நிறைய கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் நாங்கள் இதெல்லாம் ஒட்டி வச்சுருவோம், சார்ட்டெல்லாம் ஒட்டி வச்சுருவோம். இப்படி வந்தால் இப்படி வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ள மைண்ட் செட்டு ஒரு பொறி வந்துடும். அப்புறம் என்ன பண்ணுவோம் நாங்கன்னா, இந்த ஏன் மாணவர்கள் ரொம்ப பின்தங்கியே இருக்கிறாங்க, சில நிறைய நிறைய நேரங்களில் நாங்கள் யோசிக்கிறது உண்டு, ஏன் இவங்க பின்தங்கி இருக்காங்க, இதுக்கான பின்புலம் என்ன? ஒன்று குடும்பமாக இருக்கும், இல்லை சோசியல் பேக்ரவுண்டாக இருக்கும், இல்லை அவங்களுக்குள்ளே இயல்பாக உள்ள உளவியல் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் தனிப்பட்ட முறைகளில் அவங்கள கலைந்து எடுத்தாலே அது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். இப்படித்தான் நூறு சதவீதத்தை நாங்கள் அடைய முடியுதே ஒழிய, நூறு சதவீதம் அடையிறது மட்டும் இல்லை, தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நாங்களும் போட்டி போட்டு வரணுங்கிறது எங்களுக்குள்ளே உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம்.
இதன் காரணமாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து பதினைந்து ஆகிய ஆண்டுகளில் நானூற்றி எண்பத்தைந்து மதிப்பெண்களும் நடப்பாண்டில் நான் நானூற்றி எண்பத்து மூன்று மதிப்பெண்களும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். நடப்பாண்டில் சமூக அறிவியல் பாடத்தில் ஒன்பது மாணவிகளும் அறிவியல் பாடத்தில் நான்கு மாணவிகளும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். முப்பத்தைந்து மாணவிகள் நானூறுக்கு மேல் மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர்.
நான் வந்து ஆலத்தூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இப்போ வந்து டென்த்து முடிச்சிருக்கேன். இந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கு நானூற்றி எண்பத்தி மூணு, அது நான் தான். அந்த ஸ்கூலில் வந்து இது எல்லாமே ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மார்க்கு வந்து அச்சீவ் பண்ணுறது வந்து டீச்சர்ஸ்க்கு இல்லாமல் எங்களுக்கெல்லாம் நடந்திருக்க முடியாது. நிறைய பேர் வந்து தனியார் ஸ்கூல்லேருந்து அவங்களால கைவிடப்பட்டு இந்த ஸ்கூல்லலாம் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களையும் இந்த டென்த்து ரிசல்ட்டில் வந்து நூறு சதவீதம் அவங்களையும் வாங்க வச்சு.
இப்பள்ளி ஆசிரியர்களின் திறமையால் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இப்பள்ளி சாதனை படைத்து வருகிறது. இதனால் தனியார் பள்ளியில் படித்து வந்த மாணவிகளும் தனியார் பள்ளிகளில் படித்து தேர்வில் தோல்வியடைந்த மாணவிகளும் இந்த அரசு பள்ளியில் சேர்ந்து வெற்றி பெற்று வருகின்றனர்.
இதுக்கு முன்னாடி நான் தனியார் ஸ்கூலில் படித்தேன். இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே நல்லா ச கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க, டீச்சர்ஸ்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பதினோரு வருஷமாக இங்கே வந்து நல்லா ஹ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறையா மார்க் எடுத்திருக்காங்கன்னு நானும் இங்கே வந்து படித்து நானும் நிறையா மார்க் எடுத்து இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணும்னு நான் வந்திருக்கேன்.
மாணவிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் அரையாண்டு தேர்வுக்கு பின்னர் தினமும் மாலை இரண்டு மணி நேரம் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. பயிற்சி வகுப்பின் போது மாணவிகளை உற்சாகப்படுத்தவும் சோர்வை போக்கவும் கொண்டக்கடலை, பாசிப்பயிறு உள்ளிட்ட சத்துள்ள உணவுகள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் பாகுபாடின்றி அனைத்து மாணவிகளுக்கும் திறமைக்கேற்றவாறு பயிற்சி அளிப்பதால் ஆசிரியர்களை மாணவிகளும் பெற்றோர்களும் பெரிதும் பாராட்டுகின்றனர்.
எங்களுக்கு வந்து எல்லா மிஸ்ஸுமே பீரியட் டயத்தில் வந்து அவங்களோட சப்ஜெக்டை கரெக்டாக நடத்துவாங்க. அது வந்து புத்தகத்தில் உள்ளது மாதிரி இல்லாமல் அவங்களா எங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களும் நல்லா நடத்துவாங்க. ஈவினிங் டயத்தில் வந்து எங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குன்னு நாங்கள் கேட்போம், அவங்களும் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இவங்க சொல்கிறத வச்சே நாங்கள் போய் புக்கை திறந்து படிக்க வேண்டிய தேவையில்லை. இவங்க சொல்கிறதே கதையாகவே இருக்கும். அது எங்கள் மனசில் வந்து நல்லா பதிஞ்சிடும். காலைல டெஸ்ட் வச்சாலும் இப்போ அவங்க நடத்தின மாதிரியே நாங்களும் எழுதுவோம். எதுவும் கரெ ஏதாவது தப்பாக எழுதியிருந்தோம்னா அவங்க கரெக்ஷன் வந்து எங்கள் பக்கத்துலேயே உட்காந்து இது இது தப்புமா, இதுவுமே இதை திருத்திக்க அப்படின்னு ஒரு ஒருத்தவங்களுக்கும் சொல்லுவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸையுமே சமமாக தான் பார்ப்பாங்க. இது நல்லா படிக்கிற பொண்ணு, இதை இதை நல்லா கவனிக்கணும், அது டல்லாக படிக்கிறது கவனிக்க வேணாம் அப்படிலாம் இல்லாமல் எல்லாரையுமே கரெக்டாக கவனிப்பாங்க.
ஆலத்தூர் வந்து கிராம பகுதி. இங்கே உள்ள குக்கிராமங்கள்ல இருந்தெல்லாம் வந்து இங்கே பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க. இங்கே உள்ள ஆசிரியர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தனி வகுப்பு, சிறப்பு வகுப்புகள் நடத்தி, தனியார் பள்ளிக்கூடத்தில் நடத்துகிறது மாதிரியே இங்கேயும் சிறப்பு வகுப்புகள் மாலை நேரத்தில் நடத்தி இந்த பிள்ளைங்களை நல்லா ஊக்குவிச்சு நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக வேண்டி ஒத் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பெ பெற்றோர்களும் பிள்ளைங்களை கொண்டாந்து விட்டு அவங்க சாயந்தரம் விடுறது வரைக்கும் நின்று அழைச்சிக்கிட்டு போகிறாங்க.
மறைந்த மாண்புமிகு அம்மா தொடங்கி வைத்த விலையில்லா பாடப்பொருட்களை தமிழக அரசு தொடர்ந்து வழங்கி வருவது மாணவிகளை கல்வி கற்க மேலும் ஊக்கப்படுத்துவதாக ஆலத்தூர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் பயிற்சி வகுப்புகள் நடத்த மாணவிகளும் பெற்றோர்களும் அளித்து வரும் ஆதரவு பள்ளியின் நூறு சதவிகித தேர்ச்சிக்கு காரணம் என அவர் தெரிவித்தார்.
இப்பள்ளி கடந்த பதினோரு வருடமாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் விழுக்காடு பெற்று பெருமை சேர்த்துள்ளோம். இந்த பதினோரு ஆண்டு முழு தேர்ச்சியை காரணம் காரணமாக இப்பொழுது பள்ளியினுடைய மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. தனியார் பள்ளியில் படித்த மாணவிகள் கூட எங்கள் பள்ளியினுடைய கற்பித்தலையும் எங்கள் பள்ளியினுடைய வெற்றியையும் பார்த்து இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று வருடகாலமாக அங்கு படித்துவிட்டு அந்த தனியார் பள்ளியில் பாதியை நிறுத்திவிட்டு இங்கு வந்து சேரக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதற்கு காரணம் அரசினுடைய விலை விலையில்லா பொருட்கள் அது மாணவர்களுக்கு சென்றடை சென்றடைகின்றன. புத்தகம், எழுது பொருள்கள், ஜாமெட்ரி பாக்ஸு, இன்னும் தொலைதூர மாணவர்கள் வருவதற்கு இலவச பேருந்து அட்டை, இதெல்லாம் நாங்கள் வாங்கி மாணவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், கஷ்டமும் இல்லாமல், பெற்றோர்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் இதுகளை நாங்களே எடுத்து வந்து மாணவர்களுக்கு கொடுக்குறோம்.
தஞ்சையில் கிராமப்புறங்களிலும் கல்வியில் மிகவும் பின்தங்கிய மற்றும் விவசாயிகள் அதிக அளவில் வசித்து வரும் பகுதிகளிலும் இப்பள்ளி ஓசையின்றி சாதனை படைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.